ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுறலாம். கட்டி இல்லாமல் கரைச்சிடலாம். ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஊற்றிக்கலாம் வாசனைக்கு. இதை ஓரமாக வச்சிடலாம். தண்ணி ஊற்றாத பால் அரை லிட்டர் எடுத்துருக்கிறேன். நல்லா காய்ச்சிடலாம் பாலை. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் அஞ்சு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூன் சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றிடலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படி கிண்டி விடலாம், கை விடாமல், இல்லாட்டி பிடிச்சிரும். இந்த பதம் கரெக்டாக இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் இதை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மூணு ஹவர் ஃப்ரீசரில் இருக்கட்டும். அப்புறமா எடுத்து மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சிட்டு வைக்கலாம். மூணு ஹவர் ஆயிடுச்சு. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிடுறோம். அப்போ தான் ஸ்மூத்தாக வரும் ஐஸ்கிரீம். இப்போ ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் இது ஃப்ரீசரில் வச்சிடலாம். எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ஐஸ்கிரீம் செமையாக வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.